கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும், தாபோயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்களின் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், இந்த ஜும்மா தினத்தில் குழுமியிருக்கும் நாம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, இந்த சிறப்பிற்குரிய ஜும்மாவுடைய நாளிலே எனக்கு வழங்கப்பட்டிருக்கும் தலைப்பு சிறப்பிற்குரிய ஜும்மா நாள். முஸ்லீம்களாக வாழக்கூடிய நாம் வாரந்தோறும் ஒரு நாளிலே இந்த ஜும்மா தினத்திலே சிறப்பான முறையில் குளித்து, சிறந்த ஆடைகளை உடுத்தி, சிறந்த நறுமணங்களை பூசி நம்முடைய வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று வாரந்தோறும் நாம் இங்கு குழுமுகிறோம். அப்படி குழுமக்கூடிய இந்த குறுகிய இந்த சமயத்திலே, இந்த நேரத்திலே இதற்கு பின் இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய மறுமை பலன்கள் என்ன, இது எல்லாமே ஒரு சில தகவல்கள் அறிந்து வைத்திருக்கிறோம். பல தகவல்கள் நாம் அறியாமல் தான் ஒவ்வொரு வாரமும் இந்த ஜும்மாவை கடைபிடித்து வருகிறோம். இந்த நாளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டு சொல்லும் பொழுது, ஜும்மாவுடைய நாள் முஸ்லீம்களுக்கென்று வாரத்திலே இருக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு நாள். யூதர்களுக்கு சனிக்கிழமை நாளும் கிறித்துவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளும் சிறப்பிற்குரிய நாட்களாக இருக்கிறது. என்னுடைய உம்மத்திற்கு சிறப்பான நாள் என்றால் இந்த ஜும்மாவுடைய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க. இந்த ஜும்மாவை பற்றி இருக்கக்கூடிய ஒரு சில அடிப்படை தகவல்கள் நாம் அறிந்து வைத்திருக்கணும் என்றால், ஒவ்வொரு வாரமும் இந்த ஜும்மாவை கடைபிடிக்கும் பொழுது இந்த ஜும்மாவிற்கு சென்றால் எனக்கு இந்த நன்மை கிடைக்கும் என்கிற அந்த ஆர்வம் நமக்கு வந்துவிடும். முதன் முதலாக இந்த ஜும்மா ஆரம்பிக்கப்பட்ட இடம் எதுவென்றால், நாம் திருமறை குர்ஆனில் சூரா ஜும்மா 62வது சூறாவை கேள்விப்பட்டிருப்போம், படித்திருப்போம். அந்த சூறாவை ஒட்டித்தான் இந்த ஜும்மா அமைந்திருக்கிறது என்று பலருடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் உண்மை அது அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது அல்லாஹ் தாலா சில நபித்தோழர்களை ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த அந்த சமயத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தாலா உத்தரவு போட்டிருக்கிறான் ஜும்மாவை பற்றி, ஜும்மாவை ஆரம்பிப்பதை பற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் மதீனாவில் வாழக்கூடிய சகோதரர்களுக்கு, அன்சாரி தோழர்களுக்கு தகவலை அனுப்புகிறார்கள் ஜும்மாவை பற்றி. அல்லாஹ்வுடைய தூதர் இல்லாத அந்த சமயத்தில் மதீனாவிலே அசாத் பின் சுரைர் என்கிற நபி தோழர் அவர்கள் அங்கே மக்களை எல்லாமே திரட்டி முதல் முதலாக ஜும்மாவை அங்கே ஆரம்பித்தார்கள். அந்த ஜும்மாவில் அல்லாஹ்வுடைய தூதரும் கூட கிடையாது. முதல் ஜும்மா ஆரம்பிக்கப்பட்ட ஜும்மா அசாத் பின் சுரைர் என்கிற நபி தோழரால் ஆரம்பிக்கப்பட்டது. மதீனாவுக்கு வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய திறந்த வெளிப்பகுதியில் கூழாங்கல் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு பகுதியில் இந்த ஜும்மா ஆரம்பிக்கப்பட்டது. இது முதல் விஷயம். இந்த ஜும்மாவை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டும் பொழுது, இந்த ஜும்மாவுடைய நாள் என்றால் எப்படிப்பட்ட நாள் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள், தினந்தோறும் சூரியன் உதிக்கிறது. அந்த உதிக்கக்கூடிய சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச் சிறந்த நாள் என்றால் அது ஜும்மாவுடைய நாள் தான். எல்லா நாளும் சிறந்த நாள் தான். ஆனால் அதிலும் தினந்தோறும் சூரியன் உதிக்கிறது. உதிக்கக்கூடிய சூரியன் அந்த நாட்களிலேயே மிக சிறந்த நாள் எது என்றால் அது ஜும்மாவுடைய நாள். சிறப்பித்து சொல்கிறாங்க. ஜும்மாவை பற்றி என்னென்னலாம் தகவல் இருக்குன்னு சொல்லி முழுவதுமாக நாம் இங்கே பேச முடியாது. ஆனால் மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் மட்டும் இன்றைக்கு நாம் பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய சொல்லக்கூடிய செய்தி, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச் சிறந்த நாள் எது என்றால் ஜும்மாவுடைய நாள். தினந்தோறும் சூரியனை நம்ம பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு உதித்து வரக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளில் தான் மிகச்சிறந்த நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதே போல் அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டுறாங்க இந்த ஜும்மாவை பற்றி. இந்த ஜும்மாவுடைய நாளில் தான் ஆதம் நபி, மனிதனான நாம் ஜும்மாவுடைய நாளில் தான் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். ஜும்மாவுடைய சிறப்புகளில் இருக்கக்கூடிய முக்கியமான அம்சம் என்னன்னா, மனிதன் படைக்கப்பட்டது, ஆதம் நபி படைக்கப்பட்டது இந்த ஜும்மாவுடைய நாளில் தான். அதே போல ஆதம் நபி அவர்கள் சொர்க்கத்திலே தங்க வைக்கப்பட்ட அந்த நாளும் கூட இந்த ஜும்மாவுடைய நாள் தான். படைக்கப்பட்டது ஜும்மாவுடைய நாள். அதே போல அவர்கள் சொர்க்கத்திலே தங்க வைக்கப்பட்ட நாளும் கூட ஜும்மாவுடைய நாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதில் இன்னொரு முக்கியமான சொல்லி காட்டுறாங்க, புகாரில் வருகிறது, மனிதன் எப்படி இந்த ஜும்மாவுடைய நாளில் படைக்கப்பட்டானோ அதே மாதிரி இந்த பூமி அழியக்கூடிய நாளும் கூட ஜும்மாவுடைய நாள் தான். மலக்குமார்கள் சூரூதப்படக்கூடிய இந்த நாள் ஜும்மாவுடைய நாள். ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் நம்ம மனசுக்குள்ள என்ன வரணும்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான்ல, திடீரென்று வரக்கூடிய நாள், திடீரென்று புரட்டக்கூடிய நாள், அந்த நாள் எப்போதென்றே தெரியாது என்று அல்லாஹ் சொல்றான்ல, திருமறை சொல்றான்ல, எப்போ வரும்னே தெரியாது, திடீரென்று வரக்கூடிய நாள் மறுமை நாள். அந்த நாள் எப்பொழுது வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. ஜும்மாவுடைய நாளில்தான் சூர் ஊதப்படும், இந்த நாளில்தான் அந்த மறுமை நாள் ஏற்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி பார்க்க முடிகிறது. அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தியில, இந்த ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் மூமினாக இருக்கக்கூடிய நாம் எல்லாமே பல நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக இருக்கணும். ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் என்னென்ன நன்மை என்று அளவற்ற நன்மைகள் இருக்கிறது, எக்கச்சக்கமான நன்மைகள் இந்த நாளில், ஜும்மாவுடைய நாளில் நிறைய நன்மைகள் இருக்கிறது. இந்த நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக இருக்க வேண்டும். என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மோமின், ஒரு முஸ்லீம் ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் எப்படி இருக்கணும்? அலட்சியமாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும்? ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டாலே இது ஒரு சிறப்பிற்குரிய நாள். இந்த நாள் வந்து விட்டால் சிறந்த முறையில் நாம் குளித்துவிட்டு சிறந்த ஆடைகள் அணிந்து கொண்டு நறுமணங்களை தேய்த்து கொண்டு இந்த நாளில் இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டுறாங்க. அதே போல இந்த நாள் ஜும்மாவிற்காக வேண்டி ஒரு தயாரிப்பு நம்மகிட்ட இருக்க வேண்டும். ஜும்மானா என்ன?
ஜும்மான்னா நாம் இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சில நேரம், சில சமயம், அந்த நாளுக்குண்டான ஒரு ஏற்பாட்டை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளா எனக்கு என்னென்ன தொழில் இருக்கோ அதெல்லாம் பார்த்து விட்டு இதற்குண்டான ஒரு நேரத்தை நாம் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். குளிப்பது, புது ஆடை அணிந்து கொள்வது, நறுமணம் பூசிக்கொள்வது, இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் ஜும்மாவுக்குண்டான ஒரு நேரத்தை நிர்ணயம் செய்து அதே நாம் அந்த நேரத்துக்குள்ளே சென்று அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதில் இருக்கக்கூடிய அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்கிற ஆர்வம் நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, நசையில் வரக்கூடிய செய்தி, ஒருவர் இந்த ஜும்மாவுடைய நன்மையை எதிர்பார்த்து, ஜும்மாவுடைய நன்மைகளை எதிர்பார்த்தவராக யார் பள்ளியை நோக்கி நடந்து வருகிறாரோ அவர் வரக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு ஆண்டு நின்று வணங்கிய நோன்பும், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அவர் ஒரு ஆண்டு வணங்கிய நன்மையும் அவருக்கு இருக்கிறது. பள்ளிவாசலை நோக்கி நன்மை எதிர்பார்த்தவராக அந்த ஜும்மாவுடைய நன்மை எனக்கு கிடைக்கணுங்கிற ஆர்வத்தோடு வரக்கூடிய மக்களுக்கு என்ன நன்மைன்னா, ஒரு ஆண்டு நோன்பு வைக்கக்கூடிய நன்மை, ஓர் ஆண்டு நின்று வணங்கிய கூலி உங்களுக்கு இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி நசையில பதிவு பெற்றிருக்கிறது. அப்போ நம்ம ஒரு ஆண்டு நோன்பு வைக்க வேண்டும் என்றால் ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ரமலானுடைய மாதம் ஒரு மாதம் நோன்பு வைக்கிறோம், அதே கஷ்டம், ஆனால் ஆர்வத்தோடு வைத்து விடுவோம். ஆனால் ஆண்டு முழுவதும் நின்று தொழுத நன்மையும் நோன்பு வைத்த அந்த கூலியும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் பெரிய விஷயம் ஒன்றுமே கிடையாது. இந்த ஜும்மாவுக்காக வேண்டி தயாராகிவிட்டு நாம பள்ளிவாசலை நோக்கி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அந்த நன்மை உங்களுக்கு கிடைச்சிடும் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி நமக்கு பார்க்க முடிகிறது. அதே போல இந்த ஜும்மாவுடைய நாளில் வரும் பொழுது நம்ம கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை மிக முக்கியமான ஒரு நன்மை என்னவென்றால், ஜும்மாவுடைய நாள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டக்கூடிய செய்தி புகாரில் பதிவு செய்கிறது. ஜும்மாவுடைய நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகையின் சமயத்தில் ஒரு சிறிய நேரத்தில் என் அடியான் என்னிடத்திலே பிரார்த்தனை செய்தால் அவனுக்கு நான் திருப்பி கொடுக்காமல் இருப்பதில்லை. நம்முடைய தொழுகை அடுத்து நம்ம தொழ போகிறோம். அந்த தொழுகையுடைய அந்த சமயத்தில் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கிறது, சிறிய நேரம் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. அந்த சிறிய நேரம், அந்த நேரத்தில் என்னுடைய அடியான் எதை பற்றி இடத்துல கேட்கிறானோ அதை நான் திருப்பி கொடுக்காமல் இருப்பதில்லை, கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்கிறான். இது புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி. இப்போ மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் அது எந்த நேரம் என்று ஆய்வு செய்து சொல்லும் பொழுது, நாம தொழுகையில் இருக்கக்கூடிய 2 ரக்காத் அந்த தொழுகையில், ஜும்மாவுடைய தொழுகையில் கடைசி அந்த இருப்பில் நம்ம உட்காரும் பொழுது சலாம் சொல்வதற்கு முன்னால் நாம் அனைத்துமே ஓதி முடித்து விட்டு, துவாக்கெல்லாம் ஓதி முடித்து விட்டு, நாம் எதை வேண்டுமோ அல்லாஹ்விடத்திலே நம்ம கேட்டோம்னா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா திருப்பி கொடுக்காமல் இருப்பதில்லைங்கிற தகவலை ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்ம கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாக்கியம் என்னவென்றால், எதை நம்ம கேட்கிறோமோ அதை கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு திருப்பி கொடுக்குறாங்கிற செய்தி இதில் அடங்கியிருக்கிறது. இப்படி எண்ணற்ற செய்திகள் இந்த ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டாலே ஒரு சில தகவல் தான் சொல்லியிருக்கிறோம். எண்ணற்ற விஷயங்கள் நன்மை அந்த குறிப்பிட்ட அந்த சில மணி நேரத்தில், ஒரு மணி நேரத்தில் நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பாக அமையக்கூடிய பல்வேறு விதமான நன்மைகள் இதிலே நமக்கு அடங்கியிருக்கிறது. அதுக்கு நமக்கு ஆசையும் ஆர்வமும் இருக்க வேண்டும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக இந்த ஜும்மாவுடைய நாள், இந்த ஜும்மாவுடைய நாள்லேயே மிக சிறப்புன்னா அது என்ன? ஜும்மாவுடைய நாள் வந்துட்டோம், ஜும்மாவில் இருக்கிறோம். ஜும்மாவுக்குன்னு மிக சிறப்பாக இருப்பது இன்றைக்கு என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. புகாரியில் வரக்கூடிய செய்தி, ஜும்மாவுடைய நாட்களில் பள்ளிவாசலுக்கு வெளியிலே மலக்குமார்கள் நின்று கொண்டிருப்பார்கள். பள்ளிவாசலுடைய வாசல்கிட்ட நிற்பாங்க மலக்குமார்கள். பள்ளிக்கு யாரெல்லாம் உள்ளே வருகிறார்களோ வரக்கூடிய மக்கள், வரக்கூடிய நபர்கள் அவருடைய பேர்களை பதிவு செய்து கொண்டிருப்பார்கள் மலக்குமார்கள். யாரெல்லாம் உள்ளே வர்றாங்களோ எல்லாரையும் அந்த பேர் பதிவு செய்து கொண்டிருப்பார்கள். இமாம் மெம்பர்ல ஏறின உடனே மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளை மூடி உட்கார்ந்து அமர்ந்து விடுகிறார்கள் உரையை கேட்பதற்காக வேண்டி. மலக்குமார்கள் வெளியே இருக்கிறாங்க. மக்கள்லாம் வரும் பொழுது அந்த என்ட்ரி ரிஜிஸ்டர் பண்றாங்க, மலக்குமார்கள் ரிஜிஸ்டர் பண்றாங்க, பதிவுல எழுதுறாங்க. இமாம் மெம்பர்ல ஏறின உடனே மலக்குமார்கள் தங்களுடைய ஏடுகளை மூடி அவர்கள் உரை கேட்பதற்காக வேண்டி அமர்ந்து விடுகிறார்கள். அதற்கு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்கு அவர்கள் இந்த ஜும்மாவில கலந்து கொண்ட அந்த நன்மை, தொழுத நன்மை எதுவும் கிடைச்சிரும். ஆனால் அவர்கள் ஜும்மாவில கலந்து கொண்ட அந்த நன்மை கிடைக்காமல் போயிடும். இது என்ன சிறப்பு என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்கன்னா, ஜும்மாவுடைய நாள் என்றாலே இந்த உரையாற்றப்படக்கூடிய உரைதான் இன்றைக்கு சிறப்பு, மிக முக்கியமானது. தொழுகையும் கூட முக்கியமானது தான். ஆனால் அதைவிட சிறப்பு இன்றைக்கு உரையாற்றப்படக்கூடிய உரைதான் உங்களுக்கு சிறப்பானது, சிறப்பிற்குரியது. இது ஒன்று மட்டும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டால் நீங்கள் குளித்து சுத்தமாகி இயன்ற வரை நறுமணங்களை பூசிக்கொண்டு பள்ளிக்கு வாங்க. எப்படி வர வேண்டும்? பள்ளிக்கு வந்த உடனே உக்காந்திருக்கக்கூடிய இரண்டு நபர்களை பிரிக்கவும் கூடாது. அவர் பயான்ல கவனமா இருப்பார், உரை கேட்டுக்கொண்டிருப்பார். அவரை போய் பிரிச்சுட்டு நீங்க உள்ள போயிடக்கூடாது. உங்களுக்கு கிடைத்த இடத்திலே நீங்கள் அந்த ஜும்மாவுக்கு உண்டான என்ன நன்மை இருக்கோ நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பிரிக்கவும் கூடாது. அந்த அளவுக்கு ஜும்மாவுடைய உரை என்பது முக்கியமானது. அதே போல ஜும்மாவுடைய நாள்ல கீழே உட்கார்ந்திருக்கக்கூடிய நபர்கள், யாரோ இரு நபர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் வாயை மூடுங்கள், மௌனமாக இருங்கள் என்று நீங்கள் சொல்லிவிட்டாலும் உங்களுடைய ஜும்மாவை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். ஏன் இந்த தகவல்லாம் சொல்றாங்கன்னா, ஜும்மாவுடைய உரை என்பது அவ்வளோ முக்கியமானது, சிறப்பிற்குரியது. பேசக்கூடிய அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் நீங்கள் பேசாதீங்க, வாயை மூடி மௌனமா இருங்கன்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. நீங்கள் ஜும்மாவை வீணடித்து விட்டீர்கள். கீழே ஒரு கல்லோ ஏதோ சாவியோ கையில கிடக்கிறது, அதை எடுத்து புரட்டிட்டோம், சுண்டு விளையாடிட்டோம், உங்களுடைய ஜும்மாவை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். எதற்கு இவ்வளோ தகவல் இந்த மார்க்கம் நமக்கு சொல்கிறது என்றால், ஜும்மாவுடைய உரை என்பது சாதாரணம் கிடையாது. ஜும்மாவுடைய மார்க்க சொற்பொழிவு என்பது சாதாரணம் கிடையாது. நாம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சபை, இவ்வளோ மக்கள் இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம். நாம நிறைய மார்க்க சட்டங்கள் உங்களுக்கும் எனக்கும் தெரியும். எப்படி கத்துக்கிட்டோம்? நிறைய குர்ஆன் எடுத்து புரட்டி புரட்டி பார்த்து கத்துக்கிட்டோமா? ஹதீஸ்களை தேடி தேடி படிச்சு பார்த்து கத்துக்கிட்டோமா? அல்லது எப்போ பார்த்தாலும் யூடியூப்ல போய் பயான்கள் கேட்டு கேட்டு கத்துக்கிட்டோமா? இல்லை, ஜும்மாவில் வந்து கலந்துருக்கிறோம், ஜும்மாவில் பயான்களை கேட்டிருக்கிறோம். பல சஹாபாக்குடைய பெயர்கள் நமக்கு தெரியும். எப்படி தெரியும்? ஹதீஸ்களை எடுத்து புரட்டி பார்த்து பார்த்து அறிந்து கொண்டோமா? ஜும்மாவுடைய பயான்களை கேட்கிறோம், வந்து சஹாபாக்குடைய பேர் கேட்கிறோம். ஆஹா, இந்த சஹாபியுடைய பேர் இதா. பல வரலாறுகள் நமக்கு தெரியும். எப்படி அறிந்து கொண்டோம் வரலாறுகளை? ஜும்மாவுடைய இந்த களம், ஜும்மாவுடைய இந்த சபை, அந்த குறிப்பிட்ட அந்த சில நேரம். அதனால தான் இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு இந்த ஜும்மாவுடைய நாள் வந்து விட்டாலே இதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நாம தாமதமாக லேட்டா வந்தோம்னு வைங்களேன், நமக்கு பதிவு செய்யக்கூடிய மலக்குமார்கள் கூட அவர்கள் உரை கேட்பதற்கு உட்கார்ந்து விட்டாங்கன்னா நம்ம வந்த அந்த நன்மை கூட இல்லாம போயிடும். ரொம்ப முக்கியமானது இந்த ஜும்மாவுடைய நாளில் இந்த உரை என்பது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலகட்டத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்துட்டாங்க. மதீனாவில் ஜும்மாவுடைய நாளில் உரை நிகழ்த்தி கொண்டு இப்படி இருக்கிறார்கள். ஜும்மாவுடைய நாள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கெல்லாம் இப்படி குழுமியெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு வணிக கூட்டம் வருகிறது. இன்றைக்கு இருக்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பொருள் வாங்க வேணுமா, ஒரு 10 அடி தள்ளி போனால் கடைங்க நமக்கு இருக்கிறது, எது வேணா வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு 100 அடி தள்ளி போனால் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடலாம், என்ன வேணாலும் வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி சூழல் இன்னைக்கு. ஆனால் அன்றைக்கு அந்த மாதிரி இல்லை. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும் செய்யணும் அப்படின்னா வணிக கூட்டம் வரும். அந்த கூட்டத்தில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் வாங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம கிட்ட என்ன இருக்க விற்கணுமோ அதை நம்ம கொடுத்துடணும். அப்படிப்பட்ட சூழல் அன்றைய காலகட்டத்தில். அப்படியான ஒரு சூழலில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவில் சஹாபாக்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. உறுதியான சஹாபாக்கள் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த சமயத்தில் ஜும்மாவுடைய உரை நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வணிக கூட்டம் வந்த உடனே சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை அப்படியே விட்டுட்டு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க வியாபாரத்திற்கு. யார் பயான் செய்வது? அல்லாஹ்வுடைய தூதர், உயிருக்கு மேலான தூதர். அவர்கள் நின்று பயான் செய்யக்கூடிய அந்த சமயத்தில் சஹாபாக்கள் ஒரு வணிக கூட்டத்தை பார்த்த உடனே எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. இப்பொழுதுதான் அந்த சூரா வருகிறது, சூரா ஜும்மா. அந்த சூரா ஜும்மால் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல இறக்குகிறான். என்ன இறக்குறான்? யா அல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸௌ இலா திக்ரில்லாஹி வதருல் பை. நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ் நினைப்பதற்கு நீங்கள் விரையுங்கள், வியாபாரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள்ங்கிறான். வியாபாரம் செய்வது இந்த நேரத்தில் ஹராம், வியாபாரம் செய்யக்கூடாது. கிளம்பி போனாங்கல்ல மக்கள், கிளம்பி அங்க போய் நின்னாங்கல்ல அந்த மக்கள், அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், ஓ இஸாரவு திஜாரத்தன் அவ் லஹுவன் இன்ஃபத்து இலைஹா தர்காஹும் ஹாயிமன் மா இந்தல்லாஹி ஹைருன் மினல்லாஹி வ மினத் திஜாரி வல்லாஹி ஹைருர் ராசிகீன். முஹம்மதே, அவர்கள் வியாபாரத்தையோ வீணானதையோ கண்டால் உங்களை விட்ட நிலையில் அப்படியே விட்டு சென்று விடுகிறார்கள்.
யார் அவர்கள் வியாபாரத்தையோ வீணானதையோ கண்டால் உங்களை அப்படியே நின்றிருக்கும் போது, பயான் செய்யும் போது நின்ற நிலையில் விட்டு சென்று விடுகிறார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், இந்தல்லாஹி ஹைருன் மினல்லாஹி ஓ மினத் திஜாரா. அவர்களிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்ட்ட இருப்பது இந்த வியாபாரத்தையும் வீணானதை விட மிகச்சிறந்தது. நீங்க இதை பார்த்து நீங்க ஓடுறீங்கல்ல, வியாபாரத்தை பார்த்து ஓடுறீங்கல்ல, அல்லாஹ்ட்ட என்ன இருக்கு தெரியுமா? இந்த வியாபாரத்தையும் இந்த வீணானதையும் அதை விட சிறந்தது அல்லாஹ்ட்ட இருக்கிறதுன்னு அந்த மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு பின்னாடி அல்லாஹ் வசனத்தை இறக்குனான். யா அல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. நம்பிக்கை கண்டோரே, நீங்கள் இந்த ஜும்மாவுடைய நாள் வியாபாரத்தை விட்டு விடுங்கள். சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. இந்த வசனம் இறங்கின உடனே சஹாபாக்கள் விட்டுட்டாங்க. ஒரே ஒரு நாள் அந்த தவறு நடந்தது. அடுத்த ஜும்மா எந்த சஹாபாக்களும் தாமதமாக வருவதோ விட்டு போவதோ கிடையவே கிடையாது. வாழ்க்கையில ஒரே ஒரு தடவை தவறு நடந்தது. அல்லாஹ் அடுத்த வசனம் இறக்குறான், ஜும்மாவுடைய நாள் இந்த வியாபாரம் ஹராம் சொல்லிட்டான். வியாபாரம் செய்யக்கூடாது. நமக்கு அந்த நேரம் பார்த்து வரும். ஆனா அதுல இன்னொரு ரொம்ப முக்கியமான தகவல் என்ன தெரியுமா? இந்த குறிப்பிட்ட இந்த நேரம் இருக்கு பாருங்க, சாதாரணமான நேரமே கிடையாது. மிகப்பெரிய ஒரு பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம் தான் இந்த நேரம். ஏதோ ஒரு ஜும்மால அறிவிப்பு பண்ணுவாங்க, யாருக்காவது ஒரு தேவை இருக்கு பணம் காசு கொடுங்கன்னு. அந்த நேரத்தில் சபையில் நம்ம இருந்தோம்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை கொடுத்து அந்த நன்மை பெற்றுக்கொள்வோம். அல்லது ஏதாவது அமலை பற்றி நன்மையை பற்றி நமக்கு ஆர்வமூட்டுற மாதிரி ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அந்த சபையில் இங்கே இருக்கிறோம், நாம கேட்டு விட்டோமே வைங்களேன், அடுத்தது அதை ஃபாலோ பண்ணுவோம், நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவோம். இன்னைக்கு இந்த ஜும்மால இந்த தகவலை கேட்டுட்டோம், இனிமே வாழ்க்கையில எந்த ஜும்மாவுக்கும் நான் தாமதம் வரக்கூடாது, வந்தால் மலக்குமார்கள் என்னுடைய பதிவை எழுத மாட்டாங்க, உக்காந்துருவாங்கன்னு சொல்லி சீக்கிரமாக கூட வந்துருவோம். இது எல்லாம் நன்மை. அந்த மாதிரி அன்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு சில சஹாபாக்கள் போயிட்டாங்க. சில சஹாபாக்கள் மட்டும் அங்கே சபையில் இருந்தாங்க. நாம பல தடவை பல செய்திகளை கேள்விப்பட்டிருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், சொர்க்கத்திற்கு நரசான்று கூறப்பட்ட 10 சஹாபாக்கள் என்று பல தடவை கேள்விப்பட்டிருக்கோம், நாம படிச்சிருக்கோம், பயான்ல கேட்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் 10 சஹாபாக்களுடைய பெயரை குறிப்பிட்டு இவர் சொர்க்கவாதி, இவர் சொர்க்கவாதி என்று குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். 10 சஹாபாக்களுடைய பெயர், இவர்கள் சொர்க்கவாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நர்சான்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அவங்க சொன்னாங்கல்ல இவர் சொர்க்கவாதி சொர்க்கவாதி என்று, அது சொல்லப்பட்ட நேரம் எது தெரியுமா? மற்ற சஹாபாக்கெல்லாம் கிளம்பி அந்த வியாபாரத்திற்கு போன சமயத்தில் குறிப்பிட்டு அந்த 10 சஹாபாக்கள் அங்கே சபையில இருந்தார்கள். 10 சஹாபாக்கள் அங்கே சபையில் இருக்கிறாங்க. அவர்களை பார்த்து அபுபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, அப்துர் ரஹ்மான் நௌஃப் ஃபில் ஜன்னா, அங்கே பார்த்து ஒவ்வொரு நபராக ஒவ்வொரு நபராக பார்த்து நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் சொர்க்கவாதி, நீங்கள் சொர்க்கவாதி என்று சொல்லப்பட்ட நேரம் தான் அந்த ஜும்மாவுடைய அந்த நேரம்.
மீதி ஆளுங்க போயிட்டாங்க. அல்லாஹ் அவங்களுக்கு சொர்க்கம் கொடுப்பான். ஆனால் அந்த உத்தரவாதம், அந்த கேரண்டி என்பது அந்த நேரத்தில் அவங்க வியாபாரத்தை வீணானதை எதுவுமே கவனத்தில் எடுத்துக்காம அல்லாஹ்வுடைய தூதருடைய ஜும்மாவுடைய உரை என்று உக்காந்தாங்கல்ல, அதற்குண்டான வெகுமதி தான் அபூபக்கர் சொர்க்கவாதி, உமர் சொர்க்கவாதி, உஸ்மான் சொர்க்கவாதி, அலி சொர்க்கவாதி என்று சொர்க்கத்திற்கு நற்சான்று கூறப்பட்ட அந்த சஹாபாக்கள் 10 நபர்கள். அந்த நேரம் தான் இந்த ஜும்மாவுடைய இந்த உரையாற்றப்படக்கூடிய நேரம். சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில இந்த ஜும்மாவுடைய இந்த சமயத்தில் இந்த நேரத்தில் வர்றோம்னா என்ன ஒரு திட்டம், ஒரு ஏற்பாடு நம்மகிட்ட இருக்கிறது. ஒரு 10 நிமிஷம் முன்னாடி, ஒரு கால் மணி நேரம் முன்னாடி ஜும்மாவுக்கு போயிடலாம். ஒரு அரை மணி நேரம் போய் ஜும்மால பள்ளிவாசலுக்குள்ள உக்காந்து திருமறை குரான் எடுத்து கொஞ்சம் பார்த்துலாம், படிச்சிடலாம். எவ்வளவோ வியாபாரங்க, எவ்வளவோ டென்ஷனுங்க, எவ்வளோ விளையாட்டு வேலைகள், என்னென்னமோ இருக்கிறது. நமக்கு 1000 இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் 1000 இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் 2000 இருக்கு. அது எல்லாம் ஒதுக்கி தூக்கி வைத்து விட்டு என்னுடைய காசு பணம், என்னுடைய பண பணம், என்னுடைய செல்வாக்கு, என்னுடைய அந்தஸ்து என்னெல்லாம் இருக்கு தூக்கி ஓரம் போட்டு விட்டு இதுதான் எனக்கு, இந்த ஜும்மா தான் எனக்கு முக்கியம், அந்த நன்மை தான் எனக்கு முக்கியம். ஏன் அல்லாஹ் சொல்லிட்டான்? என்ன சொல்லிட்டான் அல்லாஹ்? இந்த வியாபாரமும் இந்த வீணான அதை விட சிறந்தது எது? இந்த ஜும்மா. நீங்கள் விட்டு விடுங்கள், செய்யக்கூடாது, ஹராம் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். இந்த நேரத்துக்குள்ள ஜும்மா ஒரு மணி நேரம் கரெக்டாக மெம்பர்ல ஏறிட்டாங்கன்னா அதுக்கு மேலே நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபா நம்ம வருதுனால ஹராம் என்று கணக்கில் வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னுடைய வண்டி பயணமாக போனாலும் சரி, அல்லது என்னுடைய கடை திறந்து வைத்திருந்தாலும் சரி, அல்லது நான் ஏதோ ஒரு ஆஃபீஸில் கம்பெனியில் வேலை செய்யறனாலும் சரி, அது நான் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் எனக்கு ஹராம். ஏதோ ஒரு பஸ் அக்ரிமெண்ட் போட்டு ரொம்ப தூரம் போகுது, அது பயணத்தில் இருக்கு, அது வேற விஷயம். ஊருக்குள்ளே இருக்கிறோம், ஊருக்குள்ளே ஓட்டுறோம், ஊருக்குள்ளே கடை இருக்கிறது, செய்யக்கூடாது. என்னுடைய கடை இருக்கிறது, என்னுடைய கடையில் முஸ்லீம் இல்லை, நான் முஸ்லீம் தான் இருக்கிறாங்க, நான் வந்துட்டு அவங்க பார்த்துக் கொள்வார்கள், அவங்க தான் முஸ்லீம் கிடையாதுல்ல, அவங்க தான் ஜும்மா இல்லைல்ல, அவங்க பார்த்துக் கொள்ளட்டும், அதுவும் செய்யக்கூடாது. வரக்கூடிய வருமானம் யாருக்குரியது? கடை நமக்கு, கடை நமக்குரியது. அங்கே வேலை செய்யக்கூடியவர் வேற சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் ஈட்டக்கூடிய பொருளாதாரம் அவர் கையில் எடுத்துட்டு போயிடுவாரா, நமக்கு கொடுப்பாரா? இன்னும் சில இடங்களில் சொல்ல போனால் பெண்களுக்கு இந்த ஜும்மா என்பது கடமை கிடையாது. ஜும்மா என்பது இந்த பெண்களுக்கு கட்டாய கடமை கிடையாது. விரும்பி வராங்க, வருபவர்களை தடுக்கக்கூடாது. இந்த மார்க்கத்துடைய கட்டளை. ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, யாராவது பள்ளிவாசலுக்கு பெண்கள் விரும்பி வந்தாங்கன்னா நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. பெண்களுக்கு ஜும்மா கட்டாய கடமை கிடையாது, விரும்பி வர்றாங்க. அப்போ நம்ம கடை ஏதோ இருக்கிறது, அப்போ பெண்களுக்கு ஜும்மா கடமை கிடையாது, நீங்கள் கடையை பார்த்துக் கொள்ளுங்கள். கடை யாரது? கணவருக்குரியது. வருமானம் யாருக்கு? கணவருக்குரியது. அப்போ பெண்கள் நின்று அந்த இடத்துல வியாபாரம் செய்தால் வியாபாரம் செய்யக்கூடாது, ஹராம்.
அதே அவங்களுக்கு மட்டும் தனியாக இருக்குது, அது பெண்கள் கடை, அவங்க ஏதோ கஷ்டத்துக்கு செய்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஜும்மாவே கடமை கிடையாது, அது பிரச்சனை கிடையாது. ஏன் இவ்வளோ சொல்கிறோம் என்றால், இந்த ஜும்மா என்பது இந்த மார்க்கம் நமக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஜும்மாவுடைய களங்கள் இல்லை என்றால் நீங்களோ நானோ இந்த அளவுக்கு இந்த மார்க்க அறிவு பெற்றிருக்க முடியாது. அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஜும்மா. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல கடைசியாக முடிக்கும் பொழுது சொல்கிறான், என்ன சொல்கிறான்? ஃபைதா குதியதி ஸலாத்து ஃபன்ததிரு ஃபில் அர்தி வப்தகு மின் ஃபஸ்லில்லாஹி வதுகுருல்லாஹ ஹைருன் லல்லக்கும் துஃப்லிஹூன். நீங்கள் இந்த ஜும்மாவுடைய தொழுகை முடிந்து விட்டால், இந்த தொழுகை முடிஞ்ச உடனே அல்லாஹ்வுடைய அருளை தேடி நீங்கள் போங்க. ஜும்மா முடிஞ்ச உடனே போங்க. அதுக்கு பின்னாடி போய் நீங்கள் உங்களுடைய கால தாமதம், உங்களுடைய நேர விரைவு இதெல்லாம் எதுவும் செய்யாதீங்க. ஜும்மா முடிச்ச உடனே அல்லாஹ்வுடைய அருளை தேடி வியாபாரத்துக்கு நீங்கள் ஓடுங்கள். நான் உங்களுக்கு ரிசகை கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு அருளை வழங்குகிறேன், நீங்கள் போங்கிறான். ஜும்மாக்கு முன்னாடி செய்யக்கூடாது. ஜும்மா முடிச்ச உடனே என்னுடைய அருளை தேடி நீங்கள் கிளம்புங்க, போங்க, விரைங்கன்னு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். ஆக இந்த ஜும்மா என்பது <coughs> நாம் நினைக்கிற மாதிரி ஏதோ வாரத்தில் வந்தோமா, அரை மணி நேரம் பயான் கேட்டோமா, தொழுதோமா, போனோமா, அது இல்லை ஜும்மா. ஜும்மா என்று வந்து விட்டாலே எனக்கு பல நன்மை எங்கே கிடைக்க போகுது, பல வாய்ப்பு கிடைக்க போகுது, பல சந்தர்ப்பம் கிடைக்க போகுது. எந்த அளவுக்கு கிடைக்குது? ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. பல தடவை இந்த ஹதீஸ்களை பேசியிருக்கிறோம். யார் முன்கூட்டியே நன்மை எதிர்பார்த்தவராக ஜும்மாவுடைய நாளில் பள்ளிக்கு வருகிறாரோ அவருக்கு ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு பின்னாடி வரக்கூடிய நபருக்கு ஒரு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு பின்னாடி ஒரு ஆடு, அதற்கு பின்னாடி ஒரு கோழி, ஒரு முட்டை என்று ஹதீஸ் நீளுகிறது. அப்போ எந்த அளவுக்கு இந்த ஜும்மாவை இந்த மார்க்கம் நமக்கு பண்படுத்துகிறது என்றால், எந்த செயல் நீ செஞ்சாலும் அதற்கு மிகப்பெரிய வெகுமதி என்னிடத்திலே இருக்கிறது, நான் கொடுக்க போறேங்க. நல்லா கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டியா ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. அது தெரிய மாட்டேங்குது. ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுக்க வேண்டும் என்றால் மிகப்பெரிய கஷ்டமான விஷயம், சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு மாட்டை கொடுக்கணும், சாதாரணமான விஷயமா ஒரு மாட்டு குர்பானி கொடுக்கணும்னா முடியாது, கஷ்டம், மிகப்பெரிய பொருளாதார செலவு இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, கொஞ்சம் நீங்கள் வாங்க, சீக்கிரம் வாங்க, நான் இதற்குண்டான நன்மை நான் கொடுக்க அல்லாஹ் கொடுக்க போகிறான், கொஞ்சம் வெகுவாக நீங்கள் வாங்க. ஆக இவ்வளோ வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய இந்த அமல்களுக்கு நாம் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருக்கிறோம். ஜும்மாவுடைய நாட்கள் எத்தனையோ பேர் தாமதமாக வரக்கூடிய சூழல், சிலர் ஜும்மாவுடைய தொழுகைக்கு வந்து அசம்பிள் ஆகக்கூடிய சூழல், இப்படிப்பட்ட ஒரு மக்களாக நாம் இல்லாமல் அதிக நன்மை எதிர்பார்த்தவர்களாக, நிறைய நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய மக்களாக வரக்கூடிய காலங்களில் இந்த ஜும்மாவுடைய அந்த பொறுப்பை உணர்ந்து இந்த ஜும்மாவுடைய நாட்களில் பல நன்மைகள் நாம் சேர்க்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய முதல் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.